அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மை படைத்தது அல்லாஹ் தான் என்ற நம்பிக்கை நம்மில் பலருக்கு இருந்தாலும் கூட நாம் இறந்த பிறகு அல்லாஹ் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்ற நம்பிக்கை அறவே இல்லாமல் இருக்கிறது. மனிதன் அவனை ஒரு துளி நீரிலிருந்து நிச்சயமாக நாம் படைத்தோம் என்பதை அவன் பார்க்கவில்லையா? பின்னர் திடீரென அவன் பகிரங்கமாக தர்க்கிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். மேலும் அவன் தன்னுடைய படைப்பை தான் எவ்வாறு படைக்கப்பட்டான் என்பதை மறந்துவிட்டு ஓர் உதாரணத்தையும் நமக்காக அவன் எடுத்து கூறுகிறான். எலும்பை அவை மக்கிப்போன நிலையில் யாரால் உயிரூட்ட முடியும் என்று அவன் கேட்கிறான். நபியே, அதற்கு நீர் கூறுவீராக, முதன் முறையில் அதனை படைத்தவன் எவனோ அவனே அதனை மீண்டும் உயிர்ப்பிப்பான். அவன் ஒவ்வொரு படைப்பை பற்றியும் நன்கறிந்தவன். எலும்புகள் மக்கி மண்ணோடு மண்ணாக போன பிறகுமா மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்ப முடியும் என்று மனிதன் வியப்பாக கேட்பதாக அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். சாதாரண ஒரு நீராக இருந்த நம்மை ஒரு முழு உருவமாக மனிதனாக படைத்த அல்லாஹ்விற்கு நாம் எலும்புகளாக மக்கிய பிறகு நம்மளை உயிரோடு எழுப்புவது மிகப்பெரிய காரியமல்ல. நம் விரல் நுனி முன்பு எப்படி இருந்ததோ அதேபோல் மீண்டும் உங்களை நான் எழுப்புவேன் என்று அல்லாஹ் சவாலிடுகிறான். மண்ணில் மக்கி போய் இறந்தாலும், தண்ணீரில் கரைந்து போய் இறந்தாலும், நெருப்பில் எரிந்து போய் இறந்தாலும், அந்த சாம்பலை காற்றில் வீசினாலும் அல்லாஹ் நம்மை மீண்டும் உயிருடன் எழுப்புவான். மனிதர்கள் அதிகமாக பாவம் செய்ய காரணம் அல்லாஹ் நம்ம இறந்த பிறகு நம்மை எந்த கேள்வி கணக்கும் கேட்க மாட்டான் என்ற ஒரு தைரியம்தான். நாம் இறந்த பிறகும் அல்லாஹ் நம்மை மீண்டும் உயிருடன் எழுப்பி இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கைக்காக கேள்வி கணக்கு கேட்பான் என்ற நம்பிக்கை இருந்தால் யாராலும் தவறு செய்ய முடியாது. அல்லாஹ் தன்னுடைய இறை வசனத்தில் நாம் சிந்திப்பதற்காக இதேபோல் பல வசனங்களை இறக்கியுள்ளான். இதனை பார்த்தும் இன்னும் நாம் விளங்கிக் கொள்ளவில்லை என்றால் நம்மை விட முட்டாள் வேறு யாரும் இல்லை.